டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடத்தி மக்களிடம் முழு உண்மையை சொல்வோம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து பிரதமர் மோடியுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவசர ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அதில் சம்பவம் தொடர்பாகவும் அங்கு நிலவும் சூழல் குறித்து பிரதமர் கேட்டறிந்ததாகவும் தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கும் மருத்துவமனைக்கு சென்ற அமித்ஷா அங்கிருந்தவர்களுக்கு ஆறுதல் கூறினார். பின்பு சம்பவம் தொடர்பாக மருத்துவமனையிலேயே மூத்த அதிகாரிகளுடனும் டெல்லி போலீஸ் கமிஷனரிடமும் ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து NSG, NIA தடயவியல் துறை நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு செல்ல உத்தரவிட்டதுடன் தாக்குதல் தொடர்பாக உளவுத்துறையினருடன் தொடர்பில் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அமித்ஷா, மாலை 7 மணி அளவில் டெல்லியில் உள்ள செங்கோட்டை அருகே ஒரு ஹூண்டாய் i20 காரில் வெடிப்பு ஏற்பட்டதாகவும் அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் NSG, NIA குழுவினருடன் தடயவியல் துறை நிபுணர்களும் இணைந்து விசாரணையை துவக்கியுள்ளதாக குறிப்பிட்ட உள்துறை அமைச்சர், அனைத்து CCTV கேமராக்களை ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து முழு உண்மைகளையும் மக்களிடம் சொல்வோம் என தெரிவித்தார்.